அன்பு கொண்ட பெரியோர்களே, அன்பு கொண்ட இது சினிமா ஃபங்க்ஷன்னால என்னுடைய கட்சிக்காரர்கள் தான் ரசிகர்களே, ரசிக பெருமக்களே, என் உயிரினும் மேலான ரசிக பெருமக்களே, அதே மாதிரி மேடையில் விட்டு இயக்குனர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். விஜயகாந்த் பேசினா அது அரசியல் இருக்குமா? அரசியல் பேச மாட்டேன், இது சினிமா ஃபங்க்ஷன் பேசவே மாட்டேன். அரசியல் ஃபங்க்ஷனாக இருந்தால் பேசலாம். ஏன் இவ்வளோ பேர் வரல? உங்களுக்கு தான் ஜெயலலிதாவுக்கு பயந்துக்கிட்டு நீங்கள் எப்படி போட போறீங்களான்னு எனக்கு தெரியாது. தைரியமாக சொல்லி ஜெயலலிதாவுக்கு பயந்துக்கிட்டு யார் வராமல் இருக்காங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லைன்னு விட்டுருங்க. நான் வந்து நல்ல உள்ளம் பாராட்டுற நல்ல உள்ளம் கொஞ்சம் கிடைச்சா போதும். என் பையனை திங்கக்கிழமை தான் சொன்னேன், 13ஆம் தேதி 12ஆம் தேதி பூஜை இருக்கு வாங்கன்னா அதுக்கு எல்லாரும் வந்தீங்களே, அதற்கு என் நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன்.